நம்ம ஹோட்டலில் வந்து சப்பாத்தி பூரிலாம் வைக்காங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா வைப்பாங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த குருமா வந்து ஹோட்டலில் எப்படி வைக்காங்கன்றத இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு நாலு உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற ஒவ்வொன்றையும் அப்படியே செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஹோட்டலில் வைக்கிற குருமா வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிரும். குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் குருமா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து குருமா வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து வீக்லி ஒன்ஸாவது இந்த கூட்டு வந்து ட்ரை பண்ணிடுவேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு கா செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து சைடு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு சைஸ் ரெண்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு மூணு மிளகாவும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்காக தான் செய்கிறேன். ஸோ சைட் பை சைடு வந்து நான் சப்பாத்தியுமே உருட்டி தோசைக்கல்லில் வச்சு நான் சப்பாத்தியுமே செஞ்சு எடுத்துக்கிடுறேன். நான் வந்து தோசைக்கல் தான் யூஸ் பண்ணுறேன், நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணல. நான்ஸ்டிக்கை விட இதில் பண்ணும்போது டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களுமே நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லைனா தோசைக்கல்ல தான் இன்னுமே சமைச்சிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இது செஞ்சிட்ருக்கும்போதே உருளைக்கிழங்குமே நல்லா வந்துட்டு அந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்தாலும் நல்லா இருக்காது. எண்ணெயாக இருந்தால் இதாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ எண்ணெய் சேர்க்கணும் இது மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறமா கடுகு போட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா தாளிஸ் ஃபஸ்ட்டு தாளிசம் பண்ணுற மாதிரி தான் கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்ன மாதிரி ரெண்டு வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நீங்களுமே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக வரும். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட வந்து நம்ம வச்சுருந்த பச்சை மிளகாவுமே சேர்த்துடலாம். ஏன்னா வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பச்சை மிளகாவை சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சை மிளகாவும் சேர்ந்து அது கூட வதங்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா திரும்பவுமே அதை நல்லா வதக்குங்க. இது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வதை வரைக்குமே வதக்கிட்டே இருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா நமக்கு கருக்கு கருக்குன்னு கடிபடும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா எந்த கலரில் வந்திருக்கு அப்படின்றத. அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கை வந்து அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாகவே கொட்டினதுக்கப்புறமா அது கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இதில் வந்து நீங்கள் ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. பெரிய சொம்பு வேண்டாம், மீடியம் சைஸ் சொம்பு அளவுக்கு ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இது எதுக்காக அப்படின்னா, அப்போ தான் நமக்கு வந்து அந்த கிரேவி பக்குவத்துக்கு வரும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு கூட்டு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன், சின்ன சொம்பு தான். அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு ஸ்பூன், நான் பா காட்டுற அளவை கரெக்டாக பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூனுக்குமே நான் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். நீங்களுமே இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் வந்து உங்களுக்கு பத்தலை, இன்னுமே பிரைட்டாக வேணும் அப்படின்னா மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இது வந்து இப்போ கொதி வரணும். நல்லா கொதி வந்து அதுவே வத்திரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லைட் லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இது இப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சாலே உடனே வத்திரும். நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே அது கட்டியாகும். இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்னுமே டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்ததுல இன்னுமே கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லியில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே அதுக்கு மேலே எடுத்து நல்லா தூத்தி விட்டுருங்க. ஏன்னா மல்லியில் லாஸ்ட்டாக சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவராக இருக்கட்டும், அதோட ஸ்மெல்லாக இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அது ஆறிச்சுன்னா இன்னுமே கட்டியாயிரும். பார்த்தீங்கன்னா சப்பாத்தியுமே சைட் பை சைட் ரெடி ஆகிட்டு இதை வச்சு கிரேவி வச்சு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளேட்டிங் பண்ணிட்டேன். ரெண்டு சப்பாத்தி எடுத்து வச்சு கிரேவி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லார் வீட்லையுமே செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.